இங்கு மட்டும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல அல்லது எந்தெந்த மாநிலங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா பகுதியில தான் சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நிச்சயமா நம்ம பார்க்கலாம் மற்ற மாநிலங்கள்ல எப்படி நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்க போகுது. ஏன்னா மற்ற மாநிலங்கள் கேரளா ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா நம்ம கேரளாவுக்கு மிக முக்கியமான பருவமழை தென்மேற்கு பருவமழை தான். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல மிக முக்கியமான ஒரு பருவமழை இந்த தென்மேற்கு பருவமழை. ரொம்ப ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறாங்க எப்போ இந்த பருவமழை தொடங்க போகுது அப்படின்னு. அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மக்களும் தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்க போகுது அப்படிங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாகி இருக்கு. ஏன்னா இந்த மழையை விட்டோம்னா கடைசியா அதுக்கப்புறம் நமக்கு எந்த மழையும் பெருசா வரப்போறது கிடையாது. தேனி ஆகட்டும், தென்காசி ஆகட்டும், நீலகிரி ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், இங்கெல்லாம் நமக்கு வந்து அதிகமா மழை கிடைக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழையில தான். அதனால இந்த மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தெளிவாகவும், வருகிற இந்த பிப்ரவரி மாதத்துல வருகிற நாட்கள்ல எப்படி மழை வாய்ப்பு இருக்கு, தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகுதுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன ப்ரோ சொல்றீங்க, இந்த தாழ்வு பகுதியினால மழை வருமா வராதா, நிறைய பேர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க ப்ரோ அப்படிலாம் சில பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருந்தீங்க. அதனால மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்பதை குறித்து மிக தெளிவான வானிலை அறிக்கை மறக்காம கேட்டு போங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இரண்டு தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் எந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வங்கக்கடல்ல இந்த வாரத்தில் ஒரு குறைந்த தாழ்வு பகுதியும் அடுத்த வாரத்தில் ஒரு குறைந்த தாழ்வு பகுதியும் கண்டிப்பாக உருவாகும். இந்த வாரத்துல வரக்கூடியது பெரிதளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஒரு சாரல் மழை, மிதமான மழை இப்படியே போயிடும். அதுவும் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை இருக்கு. தென் மாவட்டத்துல குறிப்பா ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் இந்த சுற்று மழை பொழிவுல எதிர்பார்க்க முடியும். வட தமிழ்நாட்டுல மழை கிடையாது. ஆனா அடுத்த சுற்று வரக்கூடிய மழை பொழிவு மாத இறுதியில் வரக்கூடிய உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோரத்துல சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே இதன் காரணமாக, அதாவது தற்போது உருவாகக்கூடிய இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையுமாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் நமக்கு வந்து லேசான மழை மற்றும் மிதமான மழையாக மட்டுமே இருக்கக்கூடும் நண்பர்களே. அதனால தென் மாவட்டங்களில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னா நம்பிடாதீங்க. பெருசா ஒன்றும் மழை கிடையாது. மிதமான மழை மற்றும் கனமழையாக தான் பகுதியாக தான் இருக்கும். மற்றபடி மாவட்டம் முழுவதுமாக நிச்சயமா மழை எதிர்பார்க்கவே முடியாது. பகுதியாக பெய்யக்கூடிய மழையே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 நிமிஷத்திலிருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவே இருக்க போகுது. அதுவும் பகுதியாக விட்டு விட்டு மழை ஒதுக்கி தான் பதிவாகும். ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது மாவட்டம் முழுவதுமாக பெய்வதற்கு. ஆகவே இது பகுதியான ஒரு மழை பொழிவை கொடுத்துட்டு தான் இந்த தாழ்வு பகுதி போகுமே தவிர எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவு நிச்சயமாக பதிவாக போறதில்லை. அதனால ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு வந்து லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பெரும்பாலும் தென் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மாத இறுதியில மற்றொரு தாழ்வு பகுதி மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளை உருவாகி தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையாக மாத இறுதியில, இப்ப கிடையாது, பிப்ரவரி 21 அல்லது 22க்கு அப்புறம் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு கடலோர பகுதிகளில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கணிசமாக நமக்கு சாரல் அல்லது மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதிக அளவு மழை தீவிரம் கிடையாது. டெல்டா மாவட்டங்களிலும் பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் இருக்க போறது கிடையாது. சில இடங்களில் மட்டுமே மிதமான மழை கனமழையாக மாத இறுதியில பகுதியாக இருக்கும். ஆனா ஒண்ணுங்க, இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வட தமிழ்நாடாகட்டும் தென் தமிழ்நாடாகட்டும் இந்த பிப்ரவரி இறுதி வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பொழிவினுடைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனா மார்ச் முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். எதிர்கொள்றது தயாரா இருங்க. மார்ச் முதல் 2 வாரங்களில் 34, 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மார்ச் 3வது 4வது வாரத்துல இன்னும் சற்று கடுமையான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தயாராகிக்கோங்க. இந்த மார்ச் மாதத்திலிருந்தே கோடை காலம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் இந்த பிப்ரவரி இறுதியில ஒரு கணிசமான மழை பொழிவு தீவிரமாகி அதுக்கப்புறம் நமக்கு வெயிலின் தாக்கம் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். உள் மாவட்டத்தில் எப்படிங்க மழை வருமா வராதா அப்படின்லாம் சில பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. உள் மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு தொடரும். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாகவே நமக்கு வந்து மழை பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மாத இறுதியில லேசான மழை அல்லது மிதமான மழை பிப்ரவரி இறுதியில் எதிர்பார்க்கலாம். பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். இன்னும் ஒரு 7-8 நாட்களுக்கு நமக்கு பனிப்பொழிவு குறைய வாய்ப்பில்லை. அதிகாலை நேர பனிமூட்டம் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீடிக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் எல்லாம் இந்த பிப்ரவரியோட முடிவுக்கு வந்துடும்.
அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பனிமூட்டம், லேசான அல்லது மிதமான பனிமூட்டம் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் நீங்க எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில, அதே மாதிரி தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஒசூர், மாரண்டஹள்ளி, பர்கூர் போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், இங்கெல்லாம் நல்ல ஒரு கடும் பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் நமக்கு வந்து பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து நமக்கு தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பனிப்பொழிவு தானே தவிர மற்றபடி மழை வாய்ப்புகள் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். எல்னினோனுடைய தாக்கத்தை குறித்து நம்ம இந்த வருஷம் கொஞ்சம் தீவிரமாகவே பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா பெரும்பாலும் எல்னினோ பொறுத்தவரை ஏப்ரல் ஜூன் மாதங்கள், ஏப்ரல் மே ஜூன் மாதங்கள், இந்த 3 மாதங்கள் காலகட்டங்களில் தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டு வருது. ஆனால் ஒருவேளை எல்னினோ பொறுத்த வரைக்கும் தொடங்கியாச்சு அப்படின்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட ரொம்ப குறைவாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் எல்னினோ மற்றும் லானினாவுடைய தாக்கம். ஆனால் கண்டிப்பா லானினா பொறுத்த வரைக்கும் முடிவடையுதுங்க. லானினா பொறுத்த வரைக்கும் முடிவடையுது. தற்போதைய நிலவரப்படி நம்ம நடுநிலை பகுதியாக இருக்கிறோம். சீக்கிரத்துல இந்த எல்னினோ தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஒன்று, இந்த தென்மேற்கு பருவமழை பாதிக்கப்பட்டால் வடகிழக்கு பருவமழையில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். தென்மேற்கு பருவமழை அதிக அளவு நமக்கு மழை பெய்தால் நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை சற்று குறைவாகவே இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள், லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை பொழிவாக மட்டும் மேற்கு தொடர்ச்சியில அவ்வப்போது நம்ம மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு, பனிப்பொழிவு மட்டுமே தொடர்ந்து தீவிரமாகி காணப்படக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம்.